நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்காக இப்பொழுது அரசு கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தில் 10ஆம் அலகில் அறிவியல் தமிழ் அப்படிங்கிற பகுதியை அந்த புத்தகம் வாசை குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய புத்தகத்திலேருந்து தான் ஒரு சில செய்திகளை பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே 3 காணொளிகள் பதிவிடப்பட்டுள்ளது. இது பார்க்கலன்னா நம்முடைய சேனலில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த சேனலை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அறிவியல் தமிழ் ஆக்கம் வழிமுறைகள். இதுவரை எழுதப்பட்ட அறிவுத்துறை நூல்கள், கட்டுரைகள் இதிலெல்லாம் பெரும்பாலும் பார்த்தோன்னா அதன் ஆசிரியர்கள் அல்லது அவற்றை வெளியிட்ட நிறுவனத்தின் பதிப்பாசிரியர்கள் ஆகியோர் அவரவர் புலமைக்கும் கருத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ப உருவாக்கிய துறை சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு பொருளுக்கு வெவ்வேறு சொற்களும் சொற்களை ஆக்குவதிலும் வெவ்வேறு வழிமுறைகளும் கையாளப்பட்டிருக்கின்றன. இதில் பெருந்தவறு எதுவும் நிகழ்ந்துவிட விட்டதாக நாம் கருதவில்லை. ஆரம்ப முயற்சியும் வளர்ச்சியும் எல்லா துறைகளிலும் இப்படி தான் இருக்குது. அதாவது இந்த வார்த்தைக்கு இப்படி தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவரவருக்கு தோன்றிய ஆக்க சிந்தனையின் அடிப்படையில் புதிய புதிய அறிவியல் சொற்கள், அதாவது கலை சொற்களை உருவாக்குறாங்க. இதை வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அது நிலைத்து நிற்கும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்கூட்டியே உருவாக்கப்பட்ட துறை சொற்களுக்கு ஒப்புதல் முத்திரையிட்டு அனைவருக்கும் அவற்றை பயன்படுத்துவதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கட்டாயமாக்குவது சரியாகாது. எனினும் அச்சொற்களை ஆக்கும் பணியில் ஈடுபடும் பலரும் பயன்படுத்தக்கூடிய சில பொது வழிமுறைகளை வகுப்பது துணை செய்யும். அவையும் இரு வகையில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசை குழந்தைசாமி ஐயா அவர்கள் அறிவியல் தமிழ் ஆக்க வழிமுறைகள் அப்படிங்கிற கட்டுரையை வந்து இதில் காலை கதிர் அப்படிங்கிறத மார்ச் 1978 அதில் வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்து வாசை குழந்தைசாமி ஐயாவே தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிறதுல நாச்சிமுத்து கவுண்டர் நினைவு சொற்பொழிவு பொள்ளாச்சி 1978 அதை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அறிவியல் தமிழ் ஆக்கத்திற்கான சில திட்டவட்டமான நெறிமுறைகளை ஒரு குழுவின் மூலம் வகுத்து இப்பணியில் ஈடுபடுவோர் அனைவரும் அந்நெறிமுறைகளின் வழியில் நின்று சில வரம்புகளுக்கு உட்பட்டு செயல்பட ஏற்பாடு செய்வது முதல் முறை. இரண்டாவது பார்த்தோன்னா, நெறிமுறைகள் எதுவாகவும் வகுக்கப்படாது. ஆங்காங்கு தனியாகவோ குழுவாகவோ செயல்படுவோர் தங்களுடைய திறனுக்கும் மேதமைக்கும் ஏற்ப செயல்பட்டு அவர்களது முயற்சியின் விளைவாக உருவான இலக்கியங்களின் மூலம் ஒப்புக்கொள்ளப்பட்ட சொற்களும் குறியீடுகளும் சூத்திரங்களும் இவற்றை ஆக்குவதற்கான நெறிமுறைகளும் காலப்போக்கில் தன்னியல்பாக உருவாவது. இது ரெண்டு முறையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. மேலை நாட்டு மொழிகளில் அதுவும் குறிப்பாக பார்த்தோன்னா ஆங்கிலத்தில் கலைச்சொற்கள், துறைச்சொற்கள் நிறைய பலரால் பல்வேறு சூழல்களுடைய வளர்ச்சி பாதைகளில் அப்பப்போது என்ன செஞ்சிட்ருக்காங்க, தேவைக்கேற்ப படைக்கப்பட்டுகிட்டே இருக்குது. கல்வித்துறையின் தேவைகள் முழுமையையும் கருத்திற்கொண்டு வளர்ச்சியை அடியிலிருந்து முடிவரை வகைப்படுத்தி பயன்படுத்தப்படும் சொற்களை ஆய்ந்து வேர்ச்சொல், கூட்டுச்சொல் அப்படின்னு சொல்லி பாகுபாடும் ஒரு சொல்லோடு மற்றொன்றிற்கு இருக்க வேண்டிய தொடர்பும் பற்றி எண்ணி புதிய சொற்களை ஆக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை. அறிவுத்துறைகள் தங்கள் மொழிகளில் உருவாக்குவதில் சற்று தாமதம் காட்டிய நாடுகள் தங்கள் மொழிகளில் நூல்களை வெளியிடும் பணியை மேற்கொண்ட பொழுது இந்த தாமதத்தினால ஒரு நன்மையை உருவாக்கி கொண்டன. அதற்கு ஜெர்மன் மொழி ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது புதிய சொற்களை உருவாக்குவதில் தாமதப்படுத்தினதில் நன்மையை தான் பெற்றிருக்கு. அதில் எடுத்துக்காட்டாக இருக்கிறது ஜெர்மன் மொழி. இக்கருத்தை ஒரு உவமை மூலம் விளக்குவது பொருந்தும். காலப்போக்கில் தானாக வளர்ந்த ஒரு நகரம் அளவில் பெரியதாகவும் பழமையில் சிறப்புடையதாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் குறுகலான சந்துகள், கோணலான வீதிகள், நெருக்கம் நிறைந்த பகுதிகள், நெறிப்படுத்தப்படாத குடியிருப்புகள் இதெல்லாம் பரவலாக காணப்படுகிறது. ஆனால் புதுதில்லி, சண்டிகர் போன்று முழுவதும் புதிதாக எழுப்பப்பட்ட நகரங்கள் பயன் தரும் அமைப்பிலும் பார்வை அழகிலும் சிறப்பாக அமைக்கப்படுவது எளிது. அப்போது முழுவதும் புதிதாக உருவாக்கப்பட்ட நகரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா புதுதில்லி, சண்டிகர் அப்படிங்கிறது. அறிவுத்துறை, இலக்கியம் இதெல்லாம் நம்முடைய மொழியில் பெரும்பாலும் புதிதாக படைக்கப்பட வேண்டிய ஒன்று. எப்படி அப்படின்னா அந்த புதிய நகரம் போல தேவையாயின் முழுமையையும் கண்முன் நிறுத்தி அவற்றில் இடம்பெறும் பகுதிகளை வகைப்படுத்தி ஒன்றுடன் மற்றொன்றுக்குள்ள தொடர்புகளை பாகுபடுத்தி எழிலும் எளிமையும் கொண்ட அறிவியல் மொழியை வகுப்பது இயன்ற ஒன்றாகும். நகர அமைப்பு போல சில அடிப்படை வரைவும் அவற்றின் மேல் கட்டடங்கள் எழுப்புவதற்கான வழிமுறைகளும் தேவை. இவை வளர்ச்சிக்கு துணை புரிபவை, ஆக்க முயற்சிகளுக்கு தலையிடுபவை கிடையாது. பழந்தமிழ் இலக்கியங்களில் காணப்படக்கூடிய சொற்களில் இன்றைய தேவைக்கேற்ப பொருள் கொண்டு பயன்படுத்துதல். சான்று பார்த்தோன்னா பைலட், வளவன், ஏரோப்ளேன் வான ஊர்தி, வளவன் ஏவா வானூர்தி அப்படின்னு சொல்லி புறநானூரில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது, எடுத்துக்காட்டாக இருக்குது. அடுத்து தற்கால இலக்கியங்களில் சொற்களை பயன்படுத்துறது, பேச்சு மொழியிலிருந்து தகுந்த சொற்களை எடுத்தாளுதல். டெம்பிள் ட்ரஸ்டி கோவில் முறைக்காரர், மெமரி ஸ்டோரேஜ் நினைவு கிடங்கு, ஸ்மால் பாக்ஸ் அம்மை வைசூரி தொடர்புள்ள பிறமொழி சொற்களை கடன் பெறுதல், டெசிமல் சிஸ்டம் தசம முறை, பிற துறை சொற்களை மொழிபெயர்த்தல், ஃபோட்டோகிராஃப் ஒளிப்படம், ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளி சேர்க்கை, புது சொற்களை படைத்தல், மாலிகூல் மூலக்கூறு, கேஸ் வளியம், உலக வழக்கை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், எக்ஸ்ரே, எக்ஸ் கதிர்கள் அப்படியே சொல்லியாச்சு. சைன் தீட்டா, அந்த சைன் தீட்டா அதை அப்படியே போட்டிருக்காங்க. தமிழ் மொழி அறிவியல் தமிழ் ஆக்கத்தில் நாம் உருவாக்க வேண்டிய துறை சொற்கள், குறியீடுகள், சூத்திரங்கள். குறியீடுகள், சூத்திரங்கள் இதை 4 வகையாக பாகுபடுத்தி கொள்ளலாம். அப்போது அறிவியல் தமிழாக்கத்தில் உருவாக்க வேண்டிய துறை சொற்கள், குறியீடுகள், சூத்திரங்கள் இதை எத்தனை வகையாக பாகுபடுத்தலாம் அப்படின்னா 4 வகையாக பாகுபடுத்தலாம். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு பாருங்கள். முனைவர் கொடுமுடி என்பவர் ச சண்முகன், முனைவர் கொடுமுடி ச சண்முகன் அப்படிங்கிறவர் தான் இந்த வளிமம், கேஸ் அப்படிங்கிறதுக்கு வளிமம் அப்படிங்கிற சொல்லை பரிந்துரைத்தவர் அவர் தான். இப்போ இது ஒரு முக்கியமான வினாவாக இருக்கும், பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மாற்றம் எதுவும் இல்லாமல் உலக அளவில் பொதுமையானவையாக பயன்படுத்தப்பட வேண்டிய குறியீடுகள் வந்து எதுனா சூத்திரங்கள் தான். குறியீடுகள், சூத்திரங்கள் இருக்குது. அந்த குறியீடுகள் இதில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாற்றம் இல்லாத அப்படியே மொழிபெயர்த்து பயன்படுத்த வேண்டிய சொற்கள் மீட்டர், ஓம், ராடர் இதெல்லாம். மாற்றமில்லாது மொழிபெயர்ப்பதோ அல்லது புதிய சொல்லை உருவாக்குவதா என்ற கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் தரும் சொற்கள். இப்போ இதில் கொடுத்துருக்கிற இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய சொற்களை படைத்தல் இதற்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடலாம். இப்போ photograph, photosynthesis, decimal system, molecule அப்படின்னு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது இல்லை மூலக்கூறு, ஒளிப்படம் இதுகளெல்லாம் கொடுக்கும்போது நம்ம அதற்கான விடையை தேர்ந்தெடுக்கணும். இதில் வந்து வினாக்கள் இல்லை எப்படியோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோன்னா மதிப்பெண் இழக்கிறதுக்கு தான் வாய்ப்பாக இருக்கும். இப்போ உலக வழக்கை அப்படியே ஏற்றுக்கொள்ளலுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், இந்த molecule, photograph, decimal system, x-ray அப்படின்னு கொடுத்துடலாம். அப்போ இதில் நமக்கு குழப்பம் வரும். அதனால் இந்த தலைப்பை படித்து அதுக்குள்ள எடுத்துக்காட்டுகளையும் குறிப்புகள் எடுத்து வைத்து கொண்டு படிப்பது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக அந்த வளிமம் அப்படிங்கிற வார்த்தையை நிச்சயமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மாற்றம் இல்லாமல் ஒளிபெயர்ப்பதோ, இது வந்து கான்கிரீட், சிமெண்ட் இதெல்லாம் இன்னும் நம்ம அப்படியே என்ன செஞ்சிட்ருக்குது, பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியது. பம்பு, புதிய சொற்களை உருவாக்கப்பட்டே ஆக வேண்டிய சொற்கள் ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின், எலக்ட்ரிசிட்டி, எலாஸ்டிசிட்டி. அறிவியல் இலக்கியத்தில் இன்று ஏராளமான குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்கொயர் ரூட் என்பதற்கு குறியீடுகள், இன்டகிரேஷன் அப்படிங்கிறதுக்கு என்ற குறியீடு போன்றவை எல்லா மொழியினரும் பயன்படுத்தப்படுபவை. இப்படி பழக்கம் காரணமாக கிரேக்க மொழியின் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு கருவை தன்னுள் கொண்ட குறியீடாக உலகு தழுவ ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாருங்கள், முக்கியமான ஒன்று.
பழக்கம் காரணமாக கிரேக்க மொழியின் ஒவ்வொரு எழுத்தும், எந்த மொழியினுடைய ஒவ்வொரு எழுத்தும் பார்த்திங்கன்னா கிரேக்க மொழி ஒரு கருவை தன்னுள் கொண்ட குறியீடாக உலகு தழுவ ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எந்த மொழி குறியீடுனா கிரேக்க மொழியினருடைய குறியீடு. அதே மாதிரி தான் இதில் பை, தீட்டா, சிக்மா போன்றவற்றின் பயன்பாட்டை அறிவியல் துறையை சார்ந்தோர் நன்கு அறிவர். இதில் அவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். இவற்றை ஒத்த குறியீடுகளை நாம் அப்படியே பயன்படுத்தியாக வேண்டும். கிரேக்க எழுத்தை போலவே நாம் ஆங்கிலத்தில் பயன்படுத்தும் ரோமன் எழுத்துக்கள் சிலவும் அறிவியல் உலகில் குறியீடுகளாக புழங்கி வருகின்றது. அதுதான் வி என்ற எழுத்து திசை வேகத்தையும் வெலாசிட்டி குறிப்பிட பயன்படுத்தப்படுகிறது. வெலாசிட்டி என்கிற சொல் முதல் எழுத்து வி என்பதால் ஆங்கிலத்தில் அது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஜெர்மன் மொழியில் திசைவேகம் என்பதற்கு கெஸ்விண்டிகேட் என்ற சொல் ஆயினும் அதை குறிப்பிட வி என்ற எழுத்து தான் பயன்படுத்தப்படுகிறது. ஜெர்மன் மொழியில் திசை வேகத்துக்கு வேறு சொல் பயன்படுத்துகிறாங்க, இருந்தாலும் அங்கேயும் குறிப்பிட பயன்படுத்துகிறது எதுதானா வி தான். எனவே உலகம் முழுமையாக வி என்பது திசை வேகத்தை குறிக்கிறது. அதே போல் புவியீர்ப்பு முடுக்கத்தை எந்த சொல்லால் குறிப்பிடுறாங்கன்னா ஜி அப்படிங்கிற கிராவிட்டி அப்படிங்கிறத அடிப்படையாக வைத்து ஜி என்கிற சொல். இதை ஒத்த ஏராளமான குறியீடுகளை நாம் உலகத்தோடு ஒத்த ஒழுக்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். வேதியியல் அணு, ஆட்டோம், மூலக்கூறு, அதை தொடர்ந்து வரக்கூடிய பகுதியை நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி.